Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பருப்பு வகைகள்லாம் போட்டு ஒரு வடை செஞ்சால் எப்படி இருக்கும், அது வெங்காயம் எதுவுமே போடாமல் ஒரு வடை செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி என்னென்னா thavala vadai ஒன்று பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வடை செய்கிறதுக்கு ஊற வச்சிடலாம். நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் பச்சரிசி, அடுத்து கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, அடுத்து கால் டம்ளர் கடலைப்பருப்பு, வரமிளகாய் 4. இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இதை ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை ஒரு பக்கம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஊற வைக்கணும். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பை தனியாக ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு அரிசியெல்லாம் ஒன்றா போட்டிருக்கேன் பார்த்திங்களா, இதையும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும். பருப்பு வந்து நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயும் நல்லா பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. ஊறினா நல்லா வலுவலுப்பாக அரைப்படும் இல்லையா, அதனால தான் நான் ஊற போட்டேன். நீங்கள் வந்து ஊற வைக்காமல் அப்படியே போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்பயுமே வடைக்கு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பு வந்து தனியாக இருக்குது. அதை வந்து நம்ம கடைசியில் முழுசாக தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன துண்டு இஞ்சி இதை அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப வலுவலுன்னு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். அரையும் பாதியமாக அரைச்சாலும் அரிசி வந்து அரைப்படாது இல்லையா, அதனால தான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஊற வச்ச பாசிப்பருப்பு அதையும் எடுத்து இது கூடவே சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு தான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சமாக ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கையளவுக்கு தேங்காய். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அடுப்பை லைட்டாக ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை மாவில் போட்டுடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கலந்துருவோம். பார்த்துட்டு எண்ணெய் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, ஊற்றிருக்கோம் இல்லையா கடுகு தாளித்து, அதனால் சூடாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கணும். இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பக்கம் எண்ணெயை காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி முடித்த உடனே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் கருவேப்பிலையோ வெங்காயமோ எதுவும் போட தேவையில்லை. நம்ம விருப்பப்பட்டு கருவேப்பிலை போடுறதுனா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தட்டி எண்ணெய் காஞ்சதுமே வடையை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி இப்படியே திருப்பி விட்டோம்னா நல்லா அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். சட்டியில் ஒட்டாமல் அப்படியே வரும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா அந்த பாசிப்பருப்பு மட்டும் முழுசு முழுசாக இருக்கும். அப்புறம் மற்ற பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டு அந்த கடுகு தேங்காய் இந்த டேஸ்ட்லாம் சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற வடையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.